அவனு எனக்கு போது உட்காந்துருக்க போறான்.
உடனே நடக்கிறக்கா வாசிக்கிறான் பத்தியா?
ஐயோ எப்ப அண்ணே அண்ணே.
என்னம்மா?
நடக்கிறக்கா வாசிக்கிறான் பத்தியா உங்க அண்ணன்?
சரி, இதுக்குதான் எங்க அண்ணன் வேணும் சொல்லு.
ஆமா.
எதுக்கு வாசல் வாசிப்பியானே அண்ணே? என் பையன் என் புருஷனை பாத்தியானே?
இல்லையேம்மா, பார்க்கலையே.
பார்க்கலையா? ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ன தங்கச்சிக்கு எது வாசாலும் வாசிக்கிறேன், ஏன் இப்படி பண்ற? நல்ல வேளை இன்ன வரைக்கும் ஊ சொல்லலை. ஏனே அதானே என்ன அதே சொல்லிடுவேன்.
அதே கை இங்க இழுக்குதுமா.
அட பாவி பயலே, கையில் இருக்கிறதுக்கு ஊக்கு என்னன்னே சம்மந்தம் இருக்கு. அண்ணே என்ன என்ன பாப்பா ஏன் இப்படி இருந்தாலும் கேட்காத வந்தோடனே ஊ ஊம்பாமா.
சொல்லுமா. சரி, ஏம்மா வந்த? ஏன் வந்த?
வந்துருச்சு. உனக்கு ரொம்ப தண்ணி ரொம்ப முக்கியமா? இங்க தங்கச்சி மனசு இதுல வேதனையோட வந்திருக்கேன், உனக்கு இங்க தண்ணி கேட்கற தண்ணி.
உனக்கு என்ன வேதனை சொல்லு.
அண்ணே சரி அதை விடுனே, என் புருஷனை பாத்தியானே? முதல்ல முழுங்கு.
பார்க்கலையேம்மா அவரை.
பார்க்கலையா? அச்சோ.
ஆளை பார்த்தா
ஆ அப்படி சொல்லு என் தங்கமே.
ஆ அதுதானே.
ஆனா உனக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கா?
ஏம்மா அண்ணனை பார்த்தா
நம்ப முடியலையே. நீங்கெல்லாம் தங்கச்சி எத்தனை எதுக்கு? பத்தா?
நாற்பது
ஓ இப்போ கூடி சாப்பிடணும். பத்துல இருந்து இருபதுக்கு போயிடும்.
அது போகாதும்மா, வந்துடும்.
அண்ணே இந்த அத்தை ராத்திரி ஒரு பொம்பளை பிள்ளை போய் தனியா தேட முடியுமா?
சரி, யாரு?
என் என் புருஷனா தான்.
சரி, நீ நீ கூட போம்மா, நான் தேடி கூட்டி வரேன் ஆளை.
இல்லைண்ணே ரெண்டு மாதம் ஆச்சுன்னா ரெண்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னா என் புருஷன் வரவே இல்லை வீட்டுக்கு.
ம்
இதுக்கு மட்டும் ஒரு வழி சொல்லுண்ணே, என் புருஷன் வீட்டு பக்கத்து வரவே மாட்டேங்கிறான்.
குடிப்பாரா?
அப்படியே சொல்லி நான் மண்டையை போட்டா. ஐயோ பேர்
குடி குடிப்பாரான்னு.
தள்ள பேர் இங்கே உன் ஃப்ரெண்டு.
ஏய் அவனான்னு பாருமா.
அண்ணே பாண்ணே.
சரி, குடிக்கிற பழக்கம் இருக்கா உங்க வீட்டுக்காருக்கு?
என் ஆமாங்க, எனக்கு தண்ணியை போட்டா நீ அடிக்கிறான்.
ஆ அடிக்கிறானா?
ஆமா.
உங்கள்ட்டெல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஏய் தண்ணியை போட்டதான் அடிக்கிறான்னா
ம் அதுதானே
தண்ணியை போட்டு வந்தா அடிப்பாங்க, தண்ணியை போடாம எப்படி அடிப்பாங்க?
அதுதானே
அப்பதானே வேகம் கிளம்பு அவனுக்கு.
நீங்க எல்லாம் தப்பா நினைச்சிருக்கீங்க. ஒழுங்கும்
தண்ணியை போட்டாதானமா அடிப்பாங்க பொண்டாட்டி வீட்டுல வந்து.
கோபம் வரும்.
அவரை ஆக்சிடென்ட் குடிப்பாரு.
ஆ
தண்ணி தண்ணியை போடாம அவனுக்கு வீரம் வராதுல.
வராதுல்ல.
தண்ணியை போட்டால் தானே வீரம் வரும். அப்பதான் போட்டு மாட்டாக்கு மாட்டாக்கு போடுவான்.
அவர் சொல்லிட்டு போறாங்க. நான் என்ன எதுவுமே இன்னதுக்கு ஆளே எங்கடா போனேன்.
ம்
நான் வந்து நான் வந்து என் புருஷனை டைவர்ஸ் பண்ணிடவா?
சரி, ஏம்மா திடீர்னு இந்த முடிவு?
ஆமாண்ணே.
கல்லானாலும் கடுக்கு.
புல்லானாலும் நீ வேற ஏன் சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திட்டு உனக்கு அறிவே இல்லையா?
கல்லானாலும் கணவர் புருஷன்.
புல்லானாலும் புல சொல்லியிருக்காங்களே. இருந்தாலும் நான் வந்து உனக்கு ஒரு விஷயம் தெரியுமானே, நான் நல்லா சமைப்பேன்.
என்னம்மா என்ன சொல்ற?
என்ன நீ இந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
தெரியும், நான் சாப்பிட்டது இல்லையே.
இவ என்னதான் சாப்பிட்டுருக்க, என்னதான் சாப்பிட்டுருக்க?
ம் என்னைக்காச்சும் ஒரு நாள் சமைச்சு. ஆ நாளைக்கு.
அண்ணே நாளைக்கு நம்ம தான் போறோம்.
ஆமா.
ஆமா, நான் ரசம் வச்சு கொண்டு வரேன் உனக்கு.
ரசமா? ரசம் எனக்கு பிடிக்காதுமா.
ஏனே நான் ரசம் தான் சூப்பரா வைப்பேன்.
அதுதான் வைக்கலாமே, நானே போட ரசம்.
சரி மீன் குழம்பு வச்சு கொண்டு வரேன், ஏன்னா அப்பதான் அந்த ரசம் வைக்க கரெக்டா இருக்கும்.
மீன் குழம்பா? மீன் குழம்பு மீன் குழம்பு வேணாமா, அதுல முள்ளு இருக்கு, திங்க ரொம்ப நேரம் ஆகும்ல.
ஐயோ, வேற எந்த மீன் என்ன வாங்கி தரட்டா?
எது கெளுத்தி மீனா?
ம்,
கெளுத்தி விட பாறை ஐர ஐர வாங்கிட்டு வாமா.
உனக்கு ஓசுக்கு வந்து உனக்கு வேணுமா? அங்க பாத்தியா,
கெளுத்தி கெளுத்தி வாங்கிட்டு வாமா.
அங்க மொத்தமா பிறந்துருச்சு பாத்தியா?
ம் சரி.
அண்ணே மொத என் புருஷனுக்கு விஷ வைக்கிறேன்னு இல்லையா, உனக்கெல்லாம் உன் சைஸுக்கெல்லாம் பத்து கேக்குதாடி.
ம்
ஆண்டவா, உன்னை உன்னை வச்சுக்கிட்டு என்னால சமாளிக்க முடியல, உனக்கெல்லாம் பத்து கேக்குது. ம், ஆமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையம்மா, நான் சின்ன எவ்வளவு சின்ன பிள்ளை இருக்கேன், கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்க.
அந்த சின்ன பையன் இந்த வேலை பார்த்துக்கிட்டு திரியிற.
பொண்ணு தர மாட்டேங்கிறாங்கம்மா யாரு.
நான் பொண்ணு பார்த்துருக்கேன்.
ஆ இதையே போட்டு மாங்க மாங்கன்னு அடிச்சுட்டு கிடக்குற மாதிரி இருக்கு. என்ன
உன் தலையெழுத்து நீ அதை போலதான் மாங்க மாங்கன்னு அடிக்கணும்.
ஆ
அண்ணே நான் வந்து உனக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேனே.
நீ என்ன பொண்ணு பார்த்திருக்கியா? என்ன சொல்ற?
ஆமா.
நீ நீ பொண்ணு பார்க்கறதுக்கு நீயே வாக்கப்பட்டுடலாம்.
அது என் தங்கச்சி.
சி அண்ணே பாருண்ணே, இல்ல சொல்லணும் என் தங்கச்சி நீ சொல்லாம ஈ ஊ ஊன்னு இருந்தா பாக்குறவங்க அப்படிதான் நினைப்பாங்க.
சரி சொல்றேன் சொல்றேன். ஆ
நான் தான் உனக்கு பொண்ணு பார்த்துருக்கேன்.
நானூறு பொண்ணா?
ஏய் உனக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேன், நீ சிங்கிற நீ ஒரு ஒண்டியாவே கிடக்கல, அதான் உனக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேன்.
எனக்கு பொண்ணு பார்த்திருக்கியா? ஆ யாரு
அப்புறமா சொல்றேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லுமா?
ஆ உனக்கு தான் பத்து இருக்குல்ல, அப்புறம் என்ன
சொன்னா ஆனா இதுக்கப்புறம் கொஞ்சம் வேகம் கிளம்பு எனக்கு.
உனக்கு கிளம்புனது போதும்.
பிள்ளை பேராச்சும் சொல்லுங்க.
உள்ள பேர்லாம் சொல்ல மாட்டேன்,
ம் சரி, ஆளா போட்டா வச்சுங்க காட்டு.
உள்ள இருக்க அப்புறமா காட்டுறேன்.
ம்
உங்களுக்காக சீக்கிரட்டா காட்டுறேன்.
சரி.
நான் வந்து கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்று வருஷம் ஆயிடுச்சா? உங்களுக்கு வயசு எத்தனை?
ஆமா, இப்போ வயசு அப்படி வெளுக்க போற ஒரு இருபது ஆகுதுங்க.
ஒரு இருபது தானா?
இருபது கல்யாணம் ஆகி ஒன் இதெல்லாம் அப்படி கேட்டு புதி விட்டு பார்த்தியா?
சரி
கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
வயிற்று ஒரு புழு பூச்சி கூட இல்லை.
ஏம்மா புழு பூச்சி கூட இல்லையா?
ஆமாண்ணே, இதுக்காச்சும் மருந்து வைத்தியம் ஏதாச்சும் இருக்கா?
இருக்குமா.
நானும் போகாத மலை இல்லை, ஏறாத கோவில் இல்லை, மாத்திட்டு உங்க அப்படியா அண்ணன் எதுக்காச்சும் மருந்து வைத்தியம் ஏதாச்சும் இருக்கா?
என் வீட்டுல இடம் இல்லாமையா? ம் ஆ
ஆ ம்
இதுக்கா புழு பூச்சி வரணும் உனக்கு? ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் குருணை மருந்து தின்னு, டக்குன்னு புழு பூச்சி அப்படியே வந்துடும்.
சரி. ஆனா எனக்கு எப்படி ஒரு அண்ணன் அமைஞ்சிருக்கு பத்தியா?
எல்லாம் பால் டாயில் குடிச்சிரு,
செத்திர சொல்றாரு குடிச்சிட்டு
புழு பூச்சி உண்டாகுமா?
அங்கே இரு. வாங்க ப்ரோ.
ஆ ப்ரோ.
பாத்தியா? ஐயா என்ன வெக்கப்படுறாரு?
வெக்கப்பட்டு ஓடுறாப்ல. உன்னை பார்த்தோட்டி வெக்கம் வந்துருச்சு.
ஆமா போ. என்ன ஒன்னே பார்த்தா என்னை பார்த்தா வெக்கம் வருமா சொல்லுங்க?
உங்களை பார்த்தோட்டி வெக்கம் வந்துருச்சு. ம் எம்புட்டா என்ன வராதா?
தங்கச்சி போய் என்ன கேள்வி கேக்குது பாரு. நீங்க இம்புட்டு அழகா இருக்கீங்க, வெக்கம் வரும்.
தங்கச்சி தானே சொல்ல முடியும், வேற பொண்ணு சொன்னா தப்பு இல்லையா?
ஆமாண்ணே, தங்கச்சி மேல அவ்வளவு பாசம்.
பாசம்.
அப்படியே தங்கச்சி அப்படியே அழகான வர்ணிப்பாங்க சின்ன வயசுல இருந்து.
ஆமா.
ஏனே இப்ப நான் என்ன சொல்லிருந்தேன்?
ஏன் எப்படி கட்டியிருக்கீங்க?
மறந்து போச்சு.
எனக்கே மறந்து.
ஆஹ் குருணை பால்டாய ஊத்தி நீ எல்லாம் ஒரு அண்ணனா கஷ்டத்தை சொல்லி ஃபீலிங் சொல்ல போயிடுச்சு, நீ சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்க.
ஆ பால் டைலு, பால் டைல் குடிச்சதா? ம் சார்.
ஆஹா, நீ பண்றத பார்த்தா கண்டுபிடிச்சிட்டேன். சிக்கிட்டால. ஏய் இப்படிலாம் பண்ணாத, உனக்கு பத்து ரொம்ப.
ஏய் பத்துனா என்ன?
ஆமா அண்ணே வயசு சொன்னேனே, வயசு கொஞ்சம் கூடி இருக்குல்ல, பத்து மடங்கு கூடி இருக்குல்ல, அதான் சொன்னேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி,
உனக்கு பத்தே போதுமே, அதுக்கு மேல தாண்டாத. எங்கேயோ கிட்ட பார்த்துட்டு அதான் நான் நமக்குலாம் ஒண்ணும் அமைய மாட்டேது.
சும்மாவே சண்டை வருது.
எனக்கு இப்படிலாம் புருஷன் இருந்துச்சுன்னா வச்சுக்க, அம்மிக்கல்ல போட்டு அன்னைக்கே கொண்டுருவேன்.
ம் என்ன சொல்ற? நான் வீட்டுக்கே வரமாட்டேனே, அதனாலதான் உன் வீட்டுக்கார வீட்டுக்கு வரலையோ?
ஆ ஓ அப்படி கூட இருக்கலாமோ?
ம் எதுவும் சின்ன வீடு எதுவும் வச்சிருக்காப்லையா?
அப்படிலாம் இருக்காதுண்ணே.
எதுவும்?
சின்ன வீடா?
ஆ இது செட்டப்பு கிட்டப்பு எதுவும்?
சும்மா இல்லைண்ணே.
ம் ம்
நான் வந்து ஒரு விஷயம் தெரியுமா, நான் வந்து எவ்வளவு பணிவான பையன் தெரியுமா?
ஆ
உங்களை நான் என்னைக்காச்சும் வாடா போடான்னு சொல்லியிருக்கேனா?
இல்லை இல்லை
இல்ல இல்ல. அதானே தினேசன் பேர் சொல்லியிருக்கேனா?
இல்லை இல்லை.
சொல்லல. ஹாத்தி பேர் மாத்தி சொல்ல தெரிஞ்சு. ஆண்டவா, நான் என்ன அந்த எங்க அண்ணே விட்டுதேன்.
ஃப்ரெஷ்ஷா இருந்தா
ஏய் என்ன விட்டுறாப்பா?
அண்ணே ஒழுங்கா உட்கார்ல, அப்புறம் கோலவ மண்ணா வச்சு விட்டுட்டு போயிரு அண்ணனுக்கு.
நானும்
கோயிலில் மண்ணவாரி சுத்துறியா?
அண்ணே எதுக்கு?
ஓய்
ஏய், நீ இருந்தா தான் அந்த பிள்ளைக்கு வருமாம்டா.
எங்க மாமாட்ட பேசி ஜெயிச்சிருமா நீ?
ஆஹா,
சே அப்பா வேணும் முண்டம். நீ அவருதான். நீ என்ன நீ தண்ணியா குடிக்கிற? ஐயோ அண்ணே தண்ணி குடிக்காதனே. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே எனக்கு இல்லைங்க.
வருதா?
அண்ணனை பார்த்து அடி வெளுத்து கூட ஒழுங்கா நின்னு. ஏ பிளாக் சட்டை என்ன ரொம்ப அர்ஜென்டா
இருமா வரமா.
நீ என்னமோ ஒண்ணு கூட போக மாட்டேங்கிற.
ஆமா
அண்ணே.
நீ வேணா துணைக்கு போமா.
அண்ணே நான் வேணா தொலைக்கு வரவா?
ஆ சூப்பர் அண்ணன் தங்கச்சி
ஆ இல்ல அது இல்லங்க. ஏய் அடிச்சனத்துக்க பாவத்தை பிள்ளைக்கு ரொம்ப இது.
முட்டிக்கிருச்சு.
ஐயோ எங்க இருக்கிற கூட்டம்ல என்ன பாதி சாஞ்சிருச்சு போல.
என்ன அது?
இல்ல இல்ல எல்லாரும் இப்ப படுத்து தூங்கிட்டாங்களே அதான் கேட்டேன்.
போய் எழுப்பிட்டு வா.
ஏன் அன்னைக்கு இப்படிதான் ஒருத்தர் போய் தண்ணியை ஊத்தி விட்டு நோத்த நம்ம வந்தாரு.
ஆ
அது என் கிரகமா?
நீ போய் வந்துட்டு.
ஆ ஐ இது நல்ல கதையா இருக்கே, எதுக்கு நான் அதுக்கு போவேன்?
ஆ
பரவாயில்ல தூங்குனாலும் சரி இங்கே தூங்கட்டும்.
ஆ
ஆனா நான் என்ன பண்ணேன், என் புருஷனை தேடி வந்துட்டு இப்படி எங்க
உன் புருஷன் எங்கிட்ட இருக்கானோ
என் புருஷன் இப்ப எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு யாருக்கு தெரியும்? எங்க அண்ணன் தினேஷுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ, அப்ப ரெண்டு பேரும் கூட்டு கலவனியா?
சேச்சா அப்படி இல்லைங்க,
கூட்டு களவாணி இல்ல, பொரியல் களவாணி.
அப்படி இல்லைங்க. அது வந்து என் புருஷனும் எங்க அண்ணனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
க்ளோஸ் ஃப்ரெண்டா?
அப்படியா?
ஆமா, நீங்க எல்லாம் தப்பா நினைக்கிறீங்கப்பா.
சரி சரி. அந்த விக்ரம் தானே?
அவ ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்குப்பா.
ஏமா
இவர் பாருங்க,
உன் புருஷன் சாக்கடையில கிடக்கிறேன் போ.
இதை உள்ள போய் கொடுத்துரு, கொடுத்துட்டு போங்க.
இது எங்க அண்ணன் குச்சா இருக்கும் போல, எங்க அண்ணன் மாதிரியே தெரியுது.
ஏய் உன் அண்ணன் குச்சியா?
உன் புருஷனை நான் தாம்மா வச்சிருக்கேன்.
சரி
ஏய்
ஏய் உன் அண்ணன்
ஏய், எங்க எங்க வீட்டுல எங்க வீட்டுல வச்சிருக்கேன்.
ஏய், பத்தியா என்ன சொல்றான்னு பத்தியா? ஏய் இங்க பாரு, உன்
அப்ப அவன் என்ன தினேஷ்குமார் இல்ல.
ஏய்
புருஷனா உன் புருஷனா அவன் மனசுல வச்சிருக்கானா?
இல்ல, என் புருஷனை நான் தான் மனசுல, நீ என்ன வச்சிருக்க?
ஏய் அவன் சொல்றது புரியுதா?
அது உன் அண்ணன் குச்சியா இல்ல ஏன் குச்சியான்னு பாரு.
என்னவா
உன்னுடைய புருஷனா அவன் அவன் மனசுல வச்சிருக்கானா உனே?
அண்ணே ஆள் ரவுண்டு நொறுக்கிடுவேன் பாத்துக்க.
நீ அண்ணன்ற
அது யாரு?
சாணுதே
நானே அழுது உட்காந்துருக்கேன், ஏன் இப்படி போட்டு இப்படி சித்திரவதை படுத்துற? ஆனால அண்ணே என் புருஷன் தேடி போற மாதிரி போறேன், கொஞ்சம் மனசு வையினே.
நீ நீ உண்மையிலே அழுகிறியாக்க?
எங்க அண்ணனுக்கு தெரியும் என்னண்ணே, அவன் எதுவுமே வாய திறந்து சொல்ல மாட்டான்.
சரி, தெரியும் தெரியும்.
என்ன தெரியும்? நான் எங்க அண்ணே பாத்துச்சு பாத்துட்ட தானே, அதனால என் புருஷன் தேடி போற மாதிரி போறேன்.
நீ அழுதல்ல, நான் பார்த்தேன்.
சிம்பிள் உள்ள நுழைஞ்சு
என் புருஷன் வந்தா உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சின்னு சொல்லுங்க.
ஆ, யாரு சொல்றது அப்படின்ட்டு?
யார் உண்டாட்டி வந்துச்சுன்னு சொல்ல?
என்னங்க?
நான் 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 சொல்லவா
ஐயோ நீ சொல்ல வேண்டாம்.
யார் உண்டாட்டி வந்துச்சு?
உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்து
ஏய் உன்
இல்லப்பா, அப்படி தப்பா நினைக்காத. என் புருஷன் வந்தா உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சுன்னு சொல்லுங்க.
சரி சரி, நீ தேவையில்ல, நான் அண்ணன் வேணும்.
அப்ப சரியா இருக்கு.
நீ வேணாம்.
அப்படி சொல்லாதீங்க இந்த இடத்துல.
ஆ
அண்ணன் வேணும், நொண்ண வேணும்.
சரி, நான் சொல்லிடுறேம்மா.
யார ஊத்துறாங்க?
உன்னை நீயே அதுலயே நிக்கிற, கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அண்ணன் சொல்லிடுறேன்.
ஆ
ஊத்து ஊத்துப்பா.
தப்பா நினைக்காதீங்க ப்ரோ.
எங்க வீட்டுக்கு வந்துச்சு என் தங்கச்சி ச- சங்கடப்பட்டு வந்துச்சு அப்படின்றேன்.
அந்த அப்படி
ஐயப்பா, நீ இப்படி சொன்னா அப்புறம் அந்த இருக்கிறதே மொத்தம் பிளாக் பண்ணி விட்டு போயிடுவான் பாத்துக்க.
ப்ரோ நான் சொல்லிடுறேன் ப்ரோ, போங்க.
இருங்க ப்ரோ, வைக்காதீங்க. உன் பொண்டாட்டி தேடி வந்துச்சுமான்னு சொல்லுங்க.
சரி, சொல்லிடுறேன்.
அதனால அண்ணே ஒழுக்கமா இருந்துக்க. அப்புறம்
உன் புருஷனை
அப்பா வேண்டாம்ப்பா, யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏய் உள்ள பாத்துக்கமா போய்.
அதனால அண்ணே ஒழுக்கமா இருந்துக்க, தங்கச்சின்னு சொல்லு. வரட்டா?